Kelvi பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் Pasumpon pandian அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டில் தொடர்ந்து ஆளுநர் மீதான அந்த சர்ச்சையானது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. அண்மையில பார்த்தா கூட துணைவேந்தர் மாநாட்டை நடத்தி தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய ஒரு கண்டனத்துக்குள்ளானார் ரவி அவர்கள். இதனைத் தொடர்ந்து வந்து நேற்றைய தினம் பார்த்தோம்னா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து சிஎம்ஐ மக்களுக்கு தேவையான திட்டங்களை தீட்டினால் ஆஃப்டர் ஆல் ஒன்றிய அரசின் ஏஜென்ட்டாக செயல்படக்கூடிய டெம்பரவரியாக இருக்கக்கூடிய ஆளுநர்கள் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை மதிக்காம இருக்காங்கன்ற மாதிரி ஒரு கருத்து வச்சிருக்காங்க. அந்த சம்பவத்தை எப்படி சார் பார்க்கலாம்?
நேற்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட மாடலுடைய தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுக்கு இந்தியாவிலேயே வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பை உச்சநீதிமன்றம் மூலமாக வழங்கி கவர்னருடைய கூட்டத்தை அடக்குகின்ற அடிப்படையில், கவர்னர் கூட்டத்தை மட்டுமல்ல ஜனாதிபதிக்கும் கால வரையரம்பு கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான தீர்ப்பை வாங்கி கொடுத்ததற்காக, மேலும் மாநில சுயாட்சிக்காக தமிழ்நாடு சட்டமன்றத்தில் கலைஞர் வழியில் மீண்டும் தீர்மானத்தை வடித்தெடுத்ததற்காக பாராட்டு கூட்டம் நடைபெற்றது. முதலில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை எனது சார்பாகவும் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் பாராட்டுகின்றேன். அதே நேரத்தில் ஒரு கருத்தை சொல்லுகின்றார், அருமையான கருத்து தான். மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஆட்சி தான் ஜனநாயக ஆட்சி. நீங்க கெட்டில்ஸ்பெக் உரை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுல ஜனநாயகத்தை பற்றி, டெமோக்ராட்டிக் பற்றி சொல்லும் போது by the people, of the people, for the people, மக்களுக்காக மக்களால் மக்களால் ஆட்சி செய்யப்படும் ஆட்சி தான் ஜனநாயக ஆட்சி. தமிழ்நாட்டில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஒரே நாளில் முதலமைச்சர் பதவிக்கு உட்காரல. அவருக்கு விவரம் தெரிந்த காலத்திலிருந்து பேரறிஞர் அண்ணாவுடைய கொள்கையை ஏற்று திமுகவில் இளைஞரணி ஆரம்பிக்காத காலகட்டத்தில் கோபாலபுரம் திமுக இளைஞரணி சொல்லி சலூன் கடையில் ஆரம்பித்த ஒரு உணர்வாளர் தான் நம்முடைய மு க ஸ்டாலின் அவர்கள். திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக வீதிதோறும் பிரச்சார நாடகங்கள் நடத்தியவர். திமுகவில் உறுப்பினராக, மாவட்ட பிரதிநிதியாக, பொதுக்குழு உறுப்பினராக, தலைமைச் செயற்குழு உறுப்பினராக, தொடர்ந்து மாநில இளைஞரணிகளில் ஐந்து பேரில் ஒருவராக, அதற்கு அடுத்து கட்சியுடைய துணை பொதுச் செயலாளராக பொருளாளராக வந்தவர், சட்டமன்றத்திற்கு போட்டியிட்டு தோற்றவர், பல்வேறு தோல்விகளை சந்தித்தவர், இளைஞரணியை கட்டமைத்தவர், இந்திரா காந்தியுடைய நெருக்கடியின் போது சிறைவாசத்தை அனுபவித்தவர், திருமணமாகி மூன்றே மாதத்தில் சிறை கொட்டடியிலே சிறையில் இருந்தவர் தான் நம்முடைய மு க ஸ்டாலின். இவ்வளவு தியாகங்களும் பண்ணிதான் கட்சியுடைய செயல் தலைவராக அவங்க அப்பா இருக்கிற காலத்துல, கலைஞர் இருக்கிற காலத்துல இருந்து அவங்க அப்பா மறைவுக்கு பின்னாடி தான் முறைப்படியாக இந்த இடத்துக்கு வந்திருக்கிறார். இந்த கவர்னருக்கு வந்து தமிழ்நாட்டில் இல்லை, இந்திய ஒன்றியத்தில் எங்கேயாவது இந்த கவர்னர் ரவி ஒரு கவுன்சிலர் ஜெயிக்க முடியுமா? கவுன்சிலர் பெரிய மெட்ரோபாலிட்டன் சொல்லல, கல்கத்தா, டெல்லி, பெங்களூர், சென்னை சொல்லல, சாதாரண ஒரு ஊராட்சியில ஊராட்சியில இருநூறு ஓட்டு இருக்கும், அதில் ஜெயிக்க முடியுமா அந்த கவுன்சிலரு? அதான் ஆஃப்டர் ஆல் ஒரு கவர்னர், அது ஒரு ரிட்டையர்டு பதவி, ஒரு அலங்கார பதவி. உச்சநீதிமன்றம் சொன்ன மாதிரி அது ஒரு போஸ்ட் மாஸ்டர் வேலை. நாங்களாம் அதை டெல்லியின் கங்காணின்னு சொல்லுவோம். டெல்லியினுடைய எஜமானர்களுக்கு கொத்தடிமையா இருந்து கங்காணி வேலை பார்க்கிறது, உழவு வேலை பார்க்கிறது. நீ வந்து தமிழ்நாட்டில் உட்கார்ந்துக்கிட்டு தமிழ்நாடு மக்களுக்காக போடக்கூடிய சட்டங்களை நிறைவேற்ற மாட்டேன், கிடப்புல போடுவேன், காலதாமதமின்றி நான் வரையறை வரையறை இல்லாம காலதாமதப்படுத்துவேன் அப்படின்னு சொன்னா இந்த மக்களுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு என்ன வேலை? What is duty democratic? அதனாலதான் தெளிவா நம்முடைய முதலமைச்சர் நேற்று உச்சாணி கொம்புல தான் பேசியிருக்காரு. கோபத்துடைய உச்சாணி கொம்பு தான். ஆஃப்டர் ஆல் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார். ஏன்னு கேட்டா மக்களுக்கு உனக்கும் தொடர்பே இல்லை. மக்களை பத்தி என்ன தெரியும்? மக்களுக்காக ஏதாவது செஞ்சிருக்கியா? எதிர்கட்சியா இருக்கிற காலத்துல மக்களுக்காக போராடியவர் ஸ்டாலின், மக்களை சந்திப்பவர், தினசரி மக்களுடைய பிரச்சனைகளை பேசக்கூடியவங்க. அவங்க எதிர்கட்சியா இருந்தாலும் ஆளுங்கட்சியா இருந்தாலும் மக்களுக்காக இயக்கம் நடத்துறவங்க. நீ யாரு? ஒரு பாஜகவுடைய பிரச்சார செயலாளர் மாதிரி உட்கார்ந்துக்கிட்டு மக்கள் வரி பணத்துல உட்கார்ந்துக்கிட்டு பேசுறேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அதனாலதான் கோபத்துடைய உச்சாணி கொம்புல நம்முடைய முதலமைச்சர் ஆஃப்டர் ஆல் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறதுக்கு காரணம் வரவேற்கத்தக்கதான். என்ன ஆளுன்ற என்ன கவர்னரை ஐபிஎஸ் படிச்சா ஒழுங்கா ஐபிஎஸ் வேலையை பாரு. உனக்கு அந்த ஒழுங்கா ஐபிஎஸ் படிச்ச வேலையை உனக்கு பாக்குறதுக்கு தகுதி இல்லை, யோக்கியது இல்ல. ஐபிஎஸ் வேலையை பார்க்கற உனக்கு தகுதியும் யோக்கியதையும் திறமை இருந்தா எதுக்கு ஐபிஎஸ் வேலையை விட்டுட்டு வர்ற?
ஒரு மானங்கெட்ட கவர்னர் தான் அந்த கவர்னர். பதவி முடிஞ்சு போச்சு. அப்ப ஒண்ணு பதவி முடிஞ்சு போனதுக்கு பின்னாடி ஒரு ரோசம், மானம், வெக்கம், சூடு சொன்ன இருக்கிறவன் என்ன செய்யணும்? எனக்கு பதவி முடிஞ்சு போச்சு, நான் வீட்டுக்கு போறேன்னு சொல்லணும். இல்ல அங்க மேல உட்காந்துருக்கு அதை விட மானம் கெட்ட பயலுக ஒன்றிய அரசு. அவன் என்ன பண்ணணும்? பதவி முடிஞ்சு போச்சு, எக்ஸ்டெண்ட் பண்ணி நீடிப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லணும். நீடிக்கவும் இல்லை. பதவி முடிஞ்சு போய் உனக்கும் வெக்கம் சூடு சொன்ன இருந்தா நான் எனக்கு பதவியே நீங்க நீடிக்காம இருக்கீங்க, நான் வீட்டுக்கு போறேன்னு சொல்லணும். எந்த ஒரு ரோசம் கட்ட கவர்னரும் ரோசம் கட்ட ஒன்றிய அரசு வம்பு இழுக்கிறதுக்காகவே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு வம்புழு, தினசரி ஏதாவது வம்புழு, ஏதாவது ஒண்ணு பேசு, குதர்க்கமா பேசு, குழப்பம் பண்ணு. நிம்மதியா இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல குழப்பம் பண்றதுக்குன்னு ஒரு ஆளு, கலவரம் பண்றதுக்குன்னு ஒரு ஆளு. நாங்க அதான் அழகா சொன்னார், நாங்க மிசாவே சந்தித்தவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம். இந்திரா காந்தியுடைய நெருக்கடியை சந்தித்தோம். ஆஃப்டர் ஆல் இந்த கவர்னர் வந்து என்ன பண்ண முடியும்? என்ன குழப்பம் பண்ண முடியும்? என்ன தமிழ்நாட்டு சட்ட ஒழுங்க சீர்குலைச்சிட முடியும்? மீறி போனா திருவள்ளுவருக்கு நீ போய் காவிச்சாயம் பூசுவ, வள்ளலார சனாதனம் சொல்லுவ, வேற என்ன செய்ய முடியும் இந்த கவர்னரால? கவர்னர் பேச்சு எங்கேயாவது எடுக்குமா? மக்கள்கிட்ட நிக்குமா? இது திராவிட மண், பெரியாரால் அண்ணாவால் பக்குவப்படுத்தப்பட்ட மண்ணு. இந்த மண்ணில் இப்ப நடக்கக்கூடிய போர் ஆரிய திராவிட போர். ஆரியனா திராவிடனா, இதான் அந்த போர். மக்களுக்கு தெளிவா தெரியும். அதனால முதலமைச்சருக்கு தெளிவாக மக்கள் ஆதரவு நீட்டுவாங்க.
இல்ல, அதுல இன்னொரு கருத்து என்ன சொல்றாங்கன்னா, அந்த மாதிரி கல்வி நிலையங்கள்ல வந்து அறிவியலை போதிங்க, இந்த மாதிரியான பிற்போக்குத்தனமான மூட நம்பிக்கை கருத்துக்களை வைக்காதீங்கன்ற மாதிரி ஒரு கருத்தை வச்சிருந்தாங்க. அண்மையில கூட மதுரையில ஒரு கல்லூரியில கூட ஆர் rn ravi அவர்கள் கூட ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போட்டிருந்தாங்க. இதுக்கு ஒரு பதிலடியா கூட அதை பார்க்க முடியுமா?
அதாவது அறிவியல் பூர்வமாக தான் மக்கள் சிந்திக்க வேண்டும். அறிவியல் பூர்வமாக சிந்தித்தால் மூட நம்பிக்கையில் ஒளிந்து விடும். மூட நம்பிக்கை ஒளிந்தா ஜாதி இருக்காது. ஜாதி இல்லை என்றால் இந்த மதம் இருக்காது. இந்த மதம் இல்லை என்றால் கடவுள் இருக்காது. இந்த கடவுள் இல்லை என்றால் காவி பாஜக modi கூட்டம் இருக்காது. அப்ப இதுக்கு அடிப்படை காரணம் என்ன? அறிவியலுக்கு எதிரான கருத்தை சொல்றது. அறிவியலுக்கு எதிரான கருத்து தான் இந்த ஜோதிடம், ஜோதிடத்தை பேசுறது. அப்புறம் இந்த செய்வனை வைக்கிறேன்னு சொல்றது. ஏண்டா செய்வனை வைக்கிறேன்னு சொன்னா நான் என்ன கேட்கிறேன், இந்தியாவுக்கு தமிழ்நாடு இந்தியாவுடைய மொத்த வருமானத்துல அதிகமா செலவு பண்றது பீரங்கி இராணுவத்துக்கு தான், இராணுவ வீரர்களுக்கு தான் செலவு பண்றோம். போர் விமானங்கள் வாங்குறது, நவீன ரக விமானங்களை வாங்குது, விமான ஆகாயத்துல கொண்டு போய் ஆயுதங்களை சேமிச்சு வைக்கிறது, கடலுக்கடியில சேமிச்சு வைக்கிறது, தரைக்கடியில புதைச்சி வைக்கிறது. அதனால இந்தியாவுடைய பெரும்பான்மையான வருமானத்தை எங்க கொண்டு போறோம்?
ராணுவத்துக்கு தான் செலவு பண்றான் உலக நாடு முழுவதும். அமெரிக்கா வந்து ராணுவ வியாபாரியா இருக்கான். அவன் என்ன பண்றான், ராணுவ தளவாடங்களை பூரா சண்டை உலகம் முழுவதும் மூட்டி விடணும். இப்ப அவன் சேர்த்து வச்சிருக்கக்கூடிய விமானங்கள், போர் விமானங்கள், போர் தளவாடங்கள், போர் சாமான்கள்லாம் இன்னும் அஞ்சு வருஷத்துக்குள்ள உலகத்துல விற்பனை பண்ணணும். அமெரிக்கா விற்பனை பண்ணாட்டி அவன் நாட்டுக்குள்ளே பூரா வெடிச்சிடும், இல்லாட்டி அழிச்சிடணும். அவன் அவன் நிலைமை எப்படின்னு கேட்டா உலகத்துக்கு சந்தை வியாபாரி அவன் தான் கலவரத்தை மூட்டுறான். நீ மூணாவது உலக போர் வரணுன்றதுக்காக பல்வேறு வகையான இடையூறுகளை அமெரிக்கா பண்றான். அந்த அளவுக்கு சேர்த்து வச்சிருக்கான். அப்ப செய்வனை ஒரு எலுமிச்சம்பழத்தை ஒரு வீட்டுல போய் போடுறது, குங்குமத்தை தடவி ஒரு ரத்தத்தை தடவி நாலு தான் கிழிச்சு போட்டு விட்டா ஐயோ அப்பா ஐயோ அப்பான்னு கத்துறாங்க. இது அறிவியலுக்கு எதிரானது. எலுமிச்சம்பழம் வந்து என்ன செய்யும்? எலுமிச்சம்பழம் சூட்டை தணிக்கும். எலுமிச்சம்பழத்தை சர்ப்பத்துக்கு போடலாம், எலுமிச்சம்பழத்தை சோடாக்கு போடலாம், எலுமிச்சம்பழம் சோறாக்கலாம். இதை கொண்டு இதுக்கு பயப்படுறான். இதை சொல்லணும்ல, நம்ம விளக்கமா சொல்லணும்னா எலுமிச்சம்பழம் எப்படி விளையுது, அது என்ன அப்படி பார்த்தா இவ்வளவு போர்க்காமனே வாங்க வேண்டியது இல்லையே. இந்த செய்வனை வைக்கணும்லாம் கூட்டு போய் நம்ம பாகிஸ்தான் பார்டர்ல நிப்பாட்டி, இந்த பக்கம் சீனா பார்டர்ல நிப்பாட்டி, அங்கங்க பூரா அந்த செய்வனக்காரன் பூரா வரிசையை நிப்பாட்டி ராணுவத்துக்காரர்லாம் வீட்டுக்கு போடான்னு சொல்லிட்டு சாமியார் கையில கொடுத்து எலுமிச்சம்பழத்தை எரிகிடா பாகிஸ்தான் நோக்கி, சீனாவை நோக்கி எரிகிடான்லாம்ல. நடக்குமா? நடக்குமான்னு கேட்கிறேன். அப்ப மட்டும் எதுக்கு அறிவு வாங்குற? நீ அறிவியல் உனக்கு நம்பிக்கை இல்லடா காவி கேடுறதுக்கு. ராமர் இங்கதான் பிறந்தாருன்ற, ஏ எப்படா பிறந்தாரு? ராமர் என்பது வரலாறே இல்லை, அது ஒரு காவியம், not history. Ramar ஒரு மனிதனும் கிடையாது, பிறக்கவும் இல்லை, சீதையும் இல்லை, சீதையும் கிடையாது, ராமனும் கிடையாது, லட்சுமணனும் கிடையாது. அது ஒரு அருமையான காப்பியம். இவன் அதை சொல்லி லட்சக்கணக்கானவரை கொண்டு விட்டான். அறிவியலை சொல்லி குடுறா. இந்த பாருங்க, இங்க இருக்கக்கூடிய ராமர் அந்த பாலம் அணில் கட்டின பாலமா, ஏன் அதுல வந்து modi நடந்து வர வேண்டியதானே? இப்ப இலங்கைக்கு போனாரு, போயிட்டு அங்கிருந்து எதுக்கு நீ வந்து விமானத்துல வர்ற? அந்த ராமர் பாலத்துல ஓடி ஆடி விளையாட வேண்டியதானே modi? ராம் எப்படி அணில் பாலம் கட்டா முட்டாப்பல? இதுக்கு நீதிபதியும் தீர்ப்பு கொடுக்க மாட்டேன்றான். இன்னைக்கு அந்த இடத்துல நமக்கு சேது கால்வாய் திட்டம், மிகப்பெரிய சேதுவாய் கால் கால்வாய் திட்டம் வந்திருந்தா ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை இந்த பகுதியெல்லாம் வந்து பெரிய அளவுல பெரிய துறைமுகம் வந்திருக்கும். இப்ப நம்ம தூத்துக்குடியை சுத்தி, சென்னையை சுத்தி இலங்கைக்கு போக வேண்டியிருக்கு. ராம ரா சேது கால்வாய் வந்துட்டா இதெல்லாம் அறிவியலுக்கு விரோதமான செயல் இல்லையா? இங்கதான் ராமர் பிறந்தாரு, இங்கதான் அணில் பாலம் கட்டுச்சு, இங்க அவன் செய்வனை வைக்கிறான், இதை பண்றான், அதை பண்றான், செவ்வாய் கிரகத்துக்கு போய் தண்ணி இருக்கான்னு பார்த்துக்கிட்டு இருக்கான், வாழலாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கான். விஞ்ஞானத்தோட உச்சிக்கு போயிட்டான், செவ்வாய் கிரகத்துக்கு போயிட்டான்.
இவன் இன்னும் செவ்வாய் அவன் மேல உட்கார்ந்துருக்கு, இவன் மேல போய்க்கிருக்கு. இங்க இந்த அந்த மாதிரியான மூட நம்பிக்கை பாடங்களை ஒழிக்க வேண்டும். அதான் நம்முடைய டாக்டர் எழிலன் சட்டமன்ற உறுப்பினர், நம்முடைய நாகநாதனுடைய பையன், ஆயிரவிளக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் அழகா கேட்டார், பகுத்தறிவு மாநிலமா அறிவிங்க தமிழ்நாடு அப்படின்னு சொன்னாரு. அது முடியாதுன்னு ரகுபதி சொல்றாரு, தப்பு. பகுத்தறிவு மாநிலமாக தமிழ்நாடை நம்முடைய முதலமைச்சர் அறிவிக்கணும். இந்த கவர்னர் அப்படி வேலையை தான் பார்க்கிறாரு. காலையில எந்திரிக்க அறிவியலுக்கு புறம்பானதா பேசுறாங்க. அதனாலதான் பாஜக கட்சி இருக்கு. நீங்க அறிவியலுக்கு புறம்பாக பேசுறதுதான் பாஜக கட்சி. நீங்க ஜோதிடத்துல நம்பிக்கை இருந்தா நான் மூணு விஷயத்தை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் வீட்டுல ஜோதிடர்கள் வச்சிருந்தாங்க. இந்தியாவிலேயே நம்பர் ஒன் ஜோதிடர் யாரு? அவங்கள கூப்பிட்டு வீட்டுல வச்சிருப்பாங்க. காலைல அவங்க என்ன டிஃபன் சாப்பிடணும், என்ன சேலை கட்டணும், எந்த நிகழ்ச்சிக்கு போகணும், எந்த பக்கம் போகணும், கிரகம் எந்த பக்கம் இருக்கு அப்படின்னு கேட்டுட்டு தான் போவாங்களாம். இது அம்மா இந்திரா காந்தி அம்மையாருடைய வேலை. மிகப்பெரிய ஜோதிடர்கள், பண்டிதர்கள், ஜோதிடத்துல நிபுணர்னு சொல்றவங்களாம் அவங்க வீட்டுல இருக்கிறான். அவன் காலையில எழுந்திரிச்சு, அம்மாவுக்கு நீங்க பச்சை கலர் தான் சேலை கட்டணும், உங்களுக்கு மேற்க போனா சூலம், கிழக்க போங்க. அப்ப மேற்க போக மாட்டாங்க அன்னைக்கு. இன்னைக்கு யாரையும் சந்திக்காதீங்க, இன்னைக்கு சோறு சாப்பிடாதீங்க, சப்பாத்தி சாப்பிடுங்க. இப்படி ஜோதிடர், ஒரு டாக்டர் என்ன சொல்றாரோ அதை கேட்க மாட்டான், ஜோதிடர் என்ன சொல்றாங்களோ அதை அந்த அம்மா வீட்டுல கேட்டாங்க. ஆனா அந்த அம்மாவுக்கே மெய்காப்பாளராக இருந்த, உடன் இருந்த ஒருத்தன் உங்களை சுடுவான்னு சொன்னான ஒரு ஜோசியக்காரனா? அது இவ்வளவு ஜோசியம் வச்சிருந்தாங்கல்ல, சொன்னானா? அப்ப எதுக்கு ஜோதிடத்தை நம்பிக்கை பண்ற? இப்ப நம்ம சுயமரியாதை திருமணங்கள் பூரா முடிக்கிறோம். எந்த ஜா எந்த ஜாதி, எந்த மதம், எந்த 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 கட்டம் கிட்ட எதுவும் பார்க்கறது இல்லை. ஐயா ஆசிரியர் தலைமையில, வீர பெரியார் தலைமையில தொடர்ச்சியாக சுயமரியாதை திருமணம் தமிழ்நாடு நடந்துக்கிட்டு நல்லா தான் இருக்காங்க யாரும். இது இதை சொல்ல மக்கள்கிட்ட வலுவா பேசணும், அறிவியல் பிரச்சாரம் பண்ணணும். நீங்க எனக்கு தெரிஞ்சு பூட்டா சிங்னு ஒருத்தர் இருந்தார், இந்திரா காந்தி குடும்பத்துக்கு வேண்டியவர், உள்துறை அமைச்சர் இருந்தார். ஒன்பது முறை நாடாளுமன்ற உறுப்பினராக தொடர்ந்து வெற்றி பெற்றார். அவங்க மாதிரி தொடர்ச்சியா வெற்றி பெற்றார் யாருமே கிடையாது பூட்டா சிங் மாதிரி. அவர் கடைசியா ஒரு தேர்தலில் போட்டி போடுறதுக்கு முன்னாடி வேட்புமனு தாக்கல் பண்ணிட்டு ஒரு சாமியார்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கினார், ஒரு ஜோதிடர்கிட்ட. அவன் செருப்பு காலோடு அவர் தலையை கீழே உட்கார வச்சு ஒரு சிங்கு தலைப்பா கட்டிருக்காரு, இப்படி மிதிச்ச மேனிக்கு படம் வந்துருச்சு. நாங்கெல்லாம் பார்த்தோம், இது நடந்தது உண்மை.
ஆனா அந்த தேர்தல் அவர் தோத்தாரு. அதுக்காக தோத்தார் நான் சொல்ல வரல. நீ ஒன்பது முறை மக்களை சந்திச்ச வெற்றி பெற்ற, சோசியக்காரன் நம்மளே ஒழுங்கா வேலை வாக்கல படுத்துக்கிட்ட. மக்களை சந்திக்கணும், மக்கள் பிரச்சனையை பேசணும், அறிவியல் பூர்வமா சிந்திக்கணும். புரட்சி தலைவி அம்மா உடவா அவங்க பார்க்காத யாகம் என்ன, அவங்க பார்க்காத ஜோதிடம் என்ன? அத்தனை ஜோதிடம் அம்மா வீட்டுல இருந்தா எழுபத்தஞ்சு நாள் எப்படி மருத்துவமனையில படுப்பீங்க, எப்படி சாவீங்கன்னு சொல்லல எவன. அதனால பாஜக கட்சி என்ன பண்றான், இந்த ஜோதிடங்களை, இந்த அறிவியலுக்கு விரோதமான கடவுள் நம்பிக்கையை உருவாக்கி, நான் கடவுள் நம்பிக்கையால யாரும் குறை சொல்ல, உனக்கு ஒரு நம்பிக்கை இருந்தா கோயிலுக்கு போ, வழிபட்டு வா, பரிகாரம் சொல்றேன். இன்னைக்கு பாருங்க, நரபலி கொடுத்துக்கிட்டு இருக்கிறான். பரிகாரம் சொல்றேன்னு சொல்லி பச்சளம் குழந்தைகளை கொல்றாங்க. அப்பதான் வியாபாரம் பெருகும்னு சொல்லி அஞ்சு ஆம்பளை பையன் ஒரு வீட்டுல பிறந்திருந்தா அஞ்சாவது பேர்ல கொன்று மூணு வயசுலன்றான். நடந்துகிட்டு இருக்கு உத்தரப்பிரதேசத்துல. ரொம்ப மோசமான நிலைமை போயிட்டு இருக்கு. அதனாலதான் நம்முடைய இந்த நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நேற்றைக்கு விரோதமாக, அறிவியலுக்கு விரோதமாக பேசக்கூடிய, கல்வியில அறிவியலுக்கு விரோதமாக திணிக்கக்கூடிய இந்த கவர்னரை பார்த்து ஆஃப்டர் ஆல் இந்த கவர்னர் மக்கள் விரோதமான கவர்னர் பேசியிருக்கிறாரு. அதை நான் வரவேற்கிறேன்.
நன்றி சார்.
நன்றி.